மக்களே, நம்ம வடக்கு நண்பர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு சூப்பரான பார்சல் வந்திருக்கு. என்ன பார்சல்னு ஓபன் பண்ணி பார்க்க எனக்கே கையெல்லாம் பரபர பரன்னு இருக்கு மக்களே. நம்ம வீடியோவை ரெகுலரா பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட டபுள் டிப் ராடு உடஞ்சு போயிருச்சு. ஆசை ஆசையா வாங்கின அந்த ராடு. அதுக்கு பதிலாக இப்போ கேஸ்ட் கிங் பிராண்ட்ல இருந்து டபுள் டிப் ராடு வாங்கியிருக்கேன். ரொம்பவே சூப்பரா இருக்கும். கேஸ்ட் கிங் பிராண்டை பொறுத்த வரையில ராடு பார்த்தீங்கன்னா நல்ல பிரீமியம் குவாலிட்டியாகவே இருக்கும். அதுல இந்த ராடு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஸ்டீல். இது வேர்ல்டு ஃபுல்லாகவே ரொம்ப ஃபேமஸான ஒரு மாடலு. அது மட்டும் கிடையாது, இந்த ராடு பார்க்க அழகா இருக்கும். அது ரெட் கலரு 24T carbon சொல்லுவோம். இந்த கார்பன் ரொம்ப நல்லா இருக்கும். பழைய ராடு உடஞ்சதுக்கு அப்புறம் பயந்து பயந்து இந்த ராடை நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. இது கொஞ்சம் காஸ்ட்லியான ராடு தான். எனக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா டபுள் டிப் ராடுனா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மீடியம் ஆக்ஷன் இருக்க ராடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விரால் மீன் பிடிக்க ஹெவி ஆக்ஷன் ராடை தான் பயன்படுத்தணும். அப்போ தான் நல்லா ஊக்கப்பாகும். ஆனால் எனக்கு மீடியம் ஆக்ஷன் தான் பிடிக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த காஸ்ட் கிங் ராடோட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த ராடை நான் தேடி தேடி வாங்கினேன். இந்த ரெட் கலர் ராடுக்கு எந்த ரீலை பேர் பண்ணால் நல்லா இருக்கும் மக்களே? உங்களோட ஐடியாவை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இதுக்கு பேர் பண்ண காஸ்ட் கிங்கோட ரீலேவே பயன்படுத்தலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த மாதிரியான ராட் ரீல் உங்களுக்கு வேணும்னா ஆங்குலர் சாய்ஸ்ல வாங்கிக்கோங்க மக்களே.